அனைவருக்கும் வணக்கம். நசீம் ஹிக்மத்தினுடைய ஒரு புகழ்பெற்ற கவிதை ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீ எரியாவிட்டால் நான் எரியாவிட்டால் நாம் எரியாவிட்டால் ஒளி எப்படி இருளை வெல்லும் அப்படிங்கிறதா அந்த ஒரு கவிதை. சமூகத்தில் பல்வேறு காலகட்டங்களில் சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக குரல் எழுப்பியவர்கள் அப்படின்னு எப்போதுமே உண்டு. இன்றைய காலமாகட்டும் இதற்கு முன்பாகட்டும் இந்த சொசைட்டியில் எப்போல்லாம் அநீதி நடக்குதோ அப்போதெல்லாம் அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் அந்த அநீதிகளுக்கு எதிராக, குறிப்பாக அரசு செய்யக்கூடிய தவறுகளுக்கு எதிராக குரல் எழுப்புகிறவர்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத ஒட்டி இன்றைக்கு ஒரு கட்டுரையை வாசிக்க முடிந்தது. நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் இவங்க எல்லாரும் அந்த கடிதத்தில் ஒரு ஓப்பன் லெட்டர் ஒன்று அந்த சொசைட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த கடிதத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். நான் முதலே சொன்ன மாதிரி அரசுக்கு எதிராக குரல் எழுப்பக்கூடியவர்கள் இந்த நாட்டில் எப்படி நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற கவலையோடு இந்த கடிதம் என்பது தொடங்கியிருக்கு. அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கான அடிப்படை உரிமைகள் என்பது மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு அந்த கடிதம் என்பது சுட்டிக்காட்டியிருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, India வினுடைய ஜனநாயகம் அழிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அந்த கடிதத்தினுடைய தலைப்பு. இது ஒரு ஓப்பன் லெட்டர். இந்த சொசைட்டிக்கு அவங்க கொடுத்தது எதற்காக அப்படின்னா, India வில் இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு, இதன் மீது கவனம், உலகத்தினுடைய கவனம் என்பது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தில் அப்படி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, காலனி காலத்திலிருந்து, அதாவது ஆங்கிலேயர்கள் தொட்ட காலத்திலிருந்து, அதன் பிறகு சுதந்திரம் வாங்கிய பிறகு இந்த நாடு எல்லா மக்களுக்கும் எல்லா குடிமகனுக்கும் அரசமைப்பின் மூலமாக ஒரு அடிப்படை உரிமையை உத்தரவாதப்படுத்தியிருக்கிறது. அந்த உத்தரவாதப்படுத்தப்பட்ட அந்த உரிமைகளை ஒரு நாடாளுமன்றத்திற்குள் சட்டம் இயற்றுவதன் மூலம் மட்டும் அதை மறுதளித்து விட முடியும் அப்படிங்கிற சூழல் இன்றைக்கு நாட்டில் நிலவுவதாக இந்த கடிதம் குறிப்பிட்டிருக்கு. இதை ஏன் சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, இதோடு ஒட்டிய பல விஷயங்கள் என்பது இருக்குது. பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் India 161வது இடத்துல இருக்குது. கடந்த 2022 150வது இடத்துல இருந்துச்சு. இப்படி ஆண்டு ஆக ஆக பத்திரிகை சுதந்திரம் இந்த நாட்டில் மிக மோசமான நிலையை எட்டி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகளுக்கு மத்தியில் இந்த கடிதத்தில் இன்னும் பல விஷயங்களும் பேசியிருக்கிறாங்க. மிக குறிப்பாக ஒரு உதாரணத்தோடு இந்த கடிதம் இருக்குது. என்ன அப்படின்னா, நியூஸ் கிளிக் அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனம், அதனுடைய ஆசிரியரான பிரபீர் அவர் வந்து அரசுக்கு எதிராக செய்திகள் வெளியிட்டார் அப்படிங்கிற விவரங்களோடு அவர் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் சீனாட்டிலிருந்து பணம் வாங்கினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அவர் 6 மாத காலம் இன்னும் சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத அந்த கடிதத்தில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நியூஸ் கிளிக் அப்படிங்கிற செய்தி நிறுவனம் ஒன்றிய பாஜக அரசினுடைய பல தவறுகளையும் அந்த திட்டங்களின் மீதான விமர்சனங்களையும் ரொம்ப காட்டமாக முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதன் அடிப்படையில் அவர்கள் மீது ரைடு நடந்துச்சு. அந்த ரைடில் அவங்களுடைய எல்லா லேப்டாப்ஸ் மற்ற எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனாங்க. அதற்கப்புறம் அவர் மீதான குற்றச்சாட்டு இன்னும் குற்றப்பத்திரிகையோடு தாக்கல் செய்யப்படவில்லை. இருந்தாலும் 6 மாத காலம் அவர் சிறையில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பீமா கொரேகான் கேஸு, டெல்லியில் குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக போராடிய உமர் காலித் மாதிரியான மாணவர் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அவர்களெல்லாம் கூட இன்றும் 3 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரங்கள்லாம் இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அரசமைப்பு கொடுத்த அடிப்படை உரிமைகளான கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் இதற்கு எதெல்லாம் எதிராக அரசு என்பது செயல்படுவது துரதிருஷ்டவசமானது அப்படிங்கிறதான் இந்த கடிதத்தின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நாட்டினுடைய விழுமியங்களான அடிப்படை உரிமைகளும் ஜனநாயகமும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டியது என்பது மிக அவசியமானது. அத்தகைய ஒரு சூழலை இன்றைய அரசு ஏற்படுத்தி இருக்கிறதா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான் நம் மீது மிஞ்சுகிறது. India என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. பல உலக நாடுகளுக்கு ஜனநாயகத்திற்கு முன்னுதாரணமாக இருந்த இந்த இந்திய ஜனநாயகத்தில் சமீப காலமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் கவலை அளிப்பதாக இருப்பதாக இந்த கடிதம் என்பது நிறைவு பெறுது. இந்த கடிதம் பல விஷயங்களை பேசியிருக்கு. அந்த கடிதம் உங்களுடைய பார்வைகளுக்கு வந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. பல செய்தி ஊடகங்களில் அதை பார்க்க முடியல, சில இணையதளங்களில் மட்டும் பார்க்க முடிந்தது. இந்த கடிதம் பேசியிருக்க செய்தி மிக முக்கியமானது. இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போது எப்படி சொன்னனோ, நசீம் ஹிக்மத்தினுடைய கவிதை வரிகளான நீ எரியாவிட்டால் நான் எரியாவிட்டால் நாம் எரியாவிட்டால் ஒளி எப்படி இருளை வெல்லும் அப்படிங்கிற அதே வரிகளோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுக்கக்கூடிய அத்தனை பேரையும் பாராட்டியாக வேண்டும். அதே சமயம் அவர்களுக்கு எதிரான அந்த கொடுமைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுக்க வேண்டும். மிக்க நன்றி.